அக்டோபர் எட்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாண்டியம்மா சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கிறாங்க. ஏன்டா தம்பி வாசலையே நின்றுட்டு இருக்கிற, உள்ளவா, உன் மனசு கவலையா இருக்குதுன்னு சொன்னல, போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா நான் வரலக்கா, ஏற்கனவே இந்த கோவிலுக்குள்ள நான் அசிங்கப்பட்டுட்டேன், திரும்பவும் இந்த கோவிலுக்குள்ள தலை நீட்ட எனக்கு அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னதெல்லாம் நடந்துச்சுன்னு கேட்கும்போது சனியனும் சவுந்தரபாண்டியும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப பூசாரி சூடத்தட்டை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு. ஆனா சவுந்தரபாண்டி கண்ணை முழிச்சு பார்க்காம பயங்கரமா தியானம் பண்ற மாதிரி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருமே செய்யற பாவம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப சாமியை கும்பிட்டுட்டா அவர் மன்னிச்சிருவாரா? இந்த மனுஷன் நின்று சாமி கும்பிடுற இடத்துல இருந்தா நமக்கு தான் அசிங்கம். கோவில் நகையவே திருடி தின்னுட்டு இப்ப நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு கோவிலுக்குள்ளேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறான். இதெல்லாம் அந்த கடவுள் பாக்குறாரு, கண்டிப்பா அதுக்கான தண்டனையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. அப்பதான் பாண்டியம்மா சவுந்தர பாண்டி கிட்ட ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. சண்முகம் எப்பதுல இருந்து உன்னை எதுக்க ஆரம்பிச்சான், உளுந்த இடத்த கண்டுபிடிச்சா தைரியமா நம்மளால எந்திரிச்சு நிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தங்கச்சி ரத்னாவை நம்ம முத்துப்பாண்டிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கையில தான் அவன் என்னால உன் மகனுக்கு என் தங்கச்சியை கட்டி கொடுக்க முடியாதுன்னு சண்டை போட்டான். அதுக்கப்புறமா பரணியை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா தான் என்னை எதிர்த்தே நிக்க ஆரம்பிச்சான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாமே நம்ம பரணியுடைய கையில இருந்துதான் ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு முதல்ல பரணி அவனுக்கு பொண்டாட்டின்னா அவங்க தங்கச்சியை தானே அவனுக்கு உசுறு, முதல்ல உசுறு அவன்கிட்ட இருந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பரணிக்கும் சண்முகத்துடைய தங்கச்சிகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டா கண்டிப்பா அவங்களுடைய குடும்பம் சின்ன பின்னமா ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்குதாக்கா நீ வேணுங்கிறது கரெக்டான பதில சொல்லியிருக்கிற. எப்படியாவது அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடணும். அதுக்கு ஏன்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? இப்பதான் ரத்னாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சுல்ல, முதல்ல அந்த வெங்கடேசனுடைய அம்மா அப்பாவை பார்த்து நம்ம கொஞ்சமா கொளுத்தி விட்டா போதும், மற்றதெல்லாம் அவங்களே கொளுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சவுந்தரபாண்டி வெங்கடேசனுடைய அம்மாவுக்கு கால் பண்றாங்க. அவங்களும் கோவிலுக்கு வந்தாடுறாங்க. வாங்க வாங்க, என்ன உங்க வீட்டு பையனை கல்யாணம் பண்ணி ஒரேடியா பொண்ணு வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டீங்க போல. என்னதான் சொல்றாங்க அந்த குடும்பம், உங்க வீட்டுக்கு உங்க மருமகளை அனுப்பி வைக்கிறாங்களா இல்லையா? அதையும் தாயா நான் கேட்டுட்டேன். அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருமே நீங்க சொல்ற மாதிரி தான் என்னை அசிங்கமா கேக்குறாங்க. என் மான மரியாதை எல்லாமே போச்சு. என் பையன் லவ் பண்ணிட்டான்னு சொல்லி தான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்றதுக்கு வந்தோம். இப்ப என்னடானா என் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்காகவே அவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அதுக்கு தான் நான் சொல்லுறேன், முறைப்படி நீங்கள் போய் கேட்டதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு மரியாதையுமே பண்ணாததுனால நீங்கள் இப்போ அதிரடியாக போய் கேட்டீங்கன்னா தான் உங்களோட மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். உங்கள் பையனும் உங்ககிட்ட வந்து சேருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டி சொன்ன ஐடியா படியே வெங்கடேசனுடைய அம்மா சண்முக வீட்டுக்கு வர்றாங்க. என்னம்மா திடீர்னு வந்திருக்கிறீங்க, ஃபோன் கூட பண்ணாம அப்படின்னு வெங்கடேசன் கேட்குறாங்க, ரத்னாவை வர சொல்லுப்பா, இந்த ரத்னா எங்கள் வீட்டோட சாவி, நீங்களே அந்த வீட்டில் போய் இருந்துக்கங்க, எப்போ வரணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவே வந்துக்கங்க, நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிற? ஆமாடா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நானும் உங்கள் அப்பாவும் உங்கள் கூட சேர்ந்து இருக்கலாம்னு நினச்சி தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம். நீ என்னடானா இங்கே வந்து இருந்துட்டு இருக்கிற. இதுக்கப்புறமா நாங்கள் அங்கே அந்த வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால நாங்கள் சொந்த ஊருக்கே போகிறோம், நீ இங்கேயே இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பரணி ரொம்பவே சங்கடப்படுறாங்க. சித்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரத்னாவை சீக்கிரமாகவே நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், முதல்ல சாவியை பிடிங்க அப்படின்னு சொல்லி சாவியை வாங்கி கொடுத்தாடுறாங்க. சரிம்மா பரணி, போன டைம் வந்ததுக்கு வரையிலையும் நீ தான் பதில் சொன்ன, இந்த டைமும் நீ தான் சொல்கிற, உன் பேச்சை நம்பி தான் நான் இப்போதைக்கு போகிறேன், எப்படியாவது என் மருமகளையும் என் மயனையும் என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன பரணி, இந்த குடும்பத்துக்குள்ள நீ உன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிற, எல்லாமே என் அண்ணன் தானே, என் அண்ணன் இல்லாமல் நீனா முடிவெடுக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏய் நான் உன் அண்ணன் பொண்டாட்டிடி, நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்பான், அதுக்காக அண்ணன் எடுக்கிற முடிவெல்லாம் நீ எடுத்தானா எனக்கு எப்படி அதில் விருப்பம்னு நான் சொல்லுவேன், நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு பரணியை எதிர்த்து பேசிட்டு போகிறாங்க ரத்னா. பரணி ரொம்பவே சங்கடப்பட்டு நின்றுட்டுருக்குறாங்க. சவுந்தரபாண்டி நினச்ச மாதிரியே சண்முகத்துடைய தங்கச்சிகளுக்கும் பரணிக்கும் சண்டை ஆரம்பிச்சிருச்சு.